மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ராமகிருஷ்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது, நம்ம குடும்பத்தில் இப்படி ஒரு சங்கடத்தை வந்து ஏற்படுத்திட்டாரே, மாப்பிள்ளை எதுவும் கேட்கலன்னா கூட அவர் கேட்டது ஒன்றே ஒன்று தான், அதை கூட நம்மளால் வந்து நிறைவேற்ற முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லி மண்டபத்தோட ஓனரை வந்து பார்க்கலான்னு போகிறாங்க. அந்த இடத்துல என்னையா சொன்னேன், ரெண்டு லட்ச ரூபா வாங்குறல்ல ஒரு நாள் வாடகை, இங்கே எல்லாமே வந்து ஒர்க் ஆகாமல் தான் இருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, விடுங்க சார் நான் ரெடி பண்ணிடுறேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க, இந்த கல்யாணத்தில் ஏதாவது வந்து பிரச்சனை வந்துச்சு அதுக்கப்புறம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ இப்போ வேற இவங்க வேறு இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களே, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாம் ரெடியாக இருக்கணுங்கிற மாதிரி தான் ராமகிருஷ்ணன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே சரி சார் மன்னிச்சிருங்க, ஏதோ தப்பு நடந்துருச்சு, நான் சரி செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தர் வந்து இருக்கார், இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சரி செய்யறதுக்கு அவரை போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஓனரு உடனே வந்து பார்த்தோன்னா அவர் வந்து அசந்து தூங்குறாங்க. என்னையா சொல்கிற, பவர் இருந்தால் தானே ஆன் ஆகும், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது, நீ வேறு எப்படி சொல்கிறாங்க, உள்ளே வந்து அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மண்டபத்தோட ஓனர் வந்து கவலைப்படுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கல்யாணமே வேணாம் நான் போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிறாங்க. கௌதம் வந்து கோச்சிட்டு போகிற மாதிரியும் உடனே அவங்க அப்பா வந்து தடுக்கிறாங்க. நீங்கள் எதுக்குங்க கோச்சிட்டு போகிறீங்க, என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கங்க, பத்திரமா வந்து பார்த்துக்கங்க, உங்களை என் பொண்ணு நல்லபடியாக பார்த்துப்பான்னு சொன்னேன், அப்போனா நான் எந்த விதமான ஆத் யாத்திரைக்கும் போவேணாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு பாத பூஜை வந்து பண்ணலான் இருக்காங்க நம்ம கௌதமுக்கு ராமகிருஷ்ணன். என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் என் காலில் வந்து விழுந்து பாத பூஜை பண்ணணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காலெல்லாம் விழுவல மாப்பிள்ள, பாத பூஜை தான் பண்ணுறோம், நீங்கள் என் கால் பக்கத்தில் உட்கார்றது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, தயவு செஞ்சு வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் தான் நியாயப்படி இந்த இடத்துல வந்து உட்காரணும், பொண்ணோட அப்பாவாக இருந்து நான் தான் உங்களுக்கு கடமையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, பொண்ணோட அப்பாவா நீங்கள் எனக்கு பொண்ணையே கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, என்னை பொறுத்தளவு எனக்கு அப்பா இல்லை, நான் உங்களை அப்பா ஸ்தானத்துலேருந்து தான் பார்க்குறேன், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் என் காலில் வந்து விழுவுறத என்னால் ஏற்றுக்க முடியாது, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மாமா உட்காருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உட்கார சொல்கிறாங்க. உடனே ராமகிருஷ்ணன் வந்து கௌரவத்தோடு வந்து உட்காடுறாங்க. இது மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ராமகிருஷ்ணன். அப்போன்னு பார்த்து அவங்க காலில் வணங்கி பூஜை பண்ணி காலில் வந்து பொட்டெல்லாம் வச்சு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்கள் நல்லா கவனமாக வந்து பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அப்பாவாக இருந்தால் நான் இது மாதிரிலாம் பண்ண சொல்லுவேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கௌதம். உடனே ரேணுகாவும் பேசுகிறாங்க. நீங்கள் நிச்சயம் என் பொண்ணை வந்து கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்பீங்கன்னு நல்லாவே தெரியுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாப்பிள்ள, ரொம்ப வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இந்த மண்டபத்தில் இருக்கவே முடியலம்மா, என்னம்மா இது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து எனக்கும் என்ன சொல்கிறது ஒன்றும் புரியல, அம்மா எவ்வளோ நேரம் வந்து ஆஃப் பண்ணி வைக்கணும்னு சொல்லு, நான் ஆன் பண்ணணும்னு சொன்னால் மட்டும்தான் அங்கே ஆனே ஆகுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
அபிஷேக் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. சரிப்பா இப்போதைக்கு வந்து ஆஃப்லேயே இருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம எதுவாக இருந்தாலும் திட்டம் போட முடியுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாப்பிள்ளை கோலத்தில் வந்து சூப்பராக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம கௌதம் என்ட்ரி வந்து கொடுத்தோன்னே ஐஸ்கிரீம் வந்து கொடுக்குறாங்க. நீ சாப்பிட வேண்டியது தானே, சரி சாப்பிடுவோம் சாப்பிடுவோன்னொன்னே எல்லாருக்கும் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் நல்லா தான் இருக்குது, ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது ராமகிருஷ்ணன் வாங்க கூல்ட்ரிங்க்ஸ் கேட்டேன், சூப்பரான கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க, ஃப்ரெஷ் ஜூஸு அருமையாக இருந்துச்சு. ஆனால் மண்டபத்தில் எது எது இருக்கணுமோ அது எது அந்த இடத்துல இல்லவே இல்லையே, ஃபேனும் ஓட மாட்டேங்குது, ஏசியும் வர மாட்டேங்குது, கொஞ்சம் பார்த்து எதுவாக இருந்தாலும் நல்லதாக வந்து பேசி வைங்க அப்படின்னு சொன்னேன். இருங்க நான் போய் பார்க்குறேன்னு திருப்பியும் போய் கேட்குறாங்க. அங்கே சரியான ரெஸ்பான்ஸே இல்லை போல இருக்குது. என்னடா அது இப்படி சத்திய சோதனை ஆயிடுச்சு, கல்யாணங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், ஆனால் இங்கே இப்படி நடக்குதேங்கிற மாதிரி சொல்கிறப்ப சகுந்தலா இதை வச்சு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ராகுல் வந்துடுறாங்க. என்னது இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இந்த கல்யாணத்தை ஹாப்பியாக வந்து நடத்துறதுக்கு ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குது, ஆனால் குறைய மட்டும் நினச்சிக்கிட்டே இருந்தா சரி வராது. குறைய தள்ளி வைங்க, சந்தோஷத்தை மனசு நிறைய அள்ளி வைங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களே, அதுக்கேற்ற மாதிரி இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல லட்சுமணன். ஏண்டா நீ வெளிநாட்டிலேருந்தாண்டா வந்திருக்க? ஆமாம், அதுக்குன்னு ஏசியோடையா இருக்க முடியும்? ஏசி இல்லைன்னா இருக்க முடியாதா? பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மூமெண்ட்டை எல்லாத்தையும் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும், இது யதார்த்தமாக நடக்கிற விஷயம், அதுக்குன்னு இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் வந்து சந்தோஷம் அபர்ணாவும் கேட்குறாங்க. ராகுல் வந்து சின்ன பையன்தான், ஆனால் அவனுக்கு தான் அதிகமாக கோவம் வரும் யோசிக்காமல். ஆனால் அவன் தான் தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறான். சகுந்தலா வீட்டிலேருந்து தப்பி தவறி வந்து அவன் இத்தனை வருஷம் வெளியில் இருந்ததுனால கூட நல்ல குணம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கௌதமோட அசல்லாக வந்து தம்பி இருந்தால் என்ன பண்ணுவானோ அது மாதிரி தான் இவனும் இருக்காங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அபர்ணாவும் நம்ம சந்தோஷம் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சரிண்ணே இவன் தான் இப்படி தான் செய்வான்னு நமக்கு தான் தெரியும் இல்லை, இவன் என்னோட கடைசி பையனாக இருந்தாலும் இவன் கௌதமோட தம்பி மாதிரியே தான் இருக்கான். அவன் தம்பி தான் இருந்தாலும் சொல்ல என்னோட பையன் மாதிரி இல்லவே இல்லையே, அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிம்மா இவன்கிட்ட இருக்கும்போது நம்ம சண்டை சச்சரலாம் பண்ணா இவன் நம்மளை காமெடி ஆக்கி விட்ருவான் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே மதுமிதாலேருந்து எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இவர் நம்மக்கிட்ட அப்படி என்ன தான் கேட்டார், ஒரே ஒரு விஷயந்தான் கேட்டார், ஆனால் அது கூட நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியாமல் இப்படி வந்து அவரை சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஸ்னேகா வந்து காட்டுறாங்க. மேடம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வெளியில் வந்துடுவீங்க, யாருக்கிட்டையும் எதுவும் பேசாமல் இருந்தீங்கன்னா மண்டபத்துக்கு வந்து போயிடலாம், கௌதம் வந்து பார்க்கலாம், நிச்சயம் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட உங்களால் முடியும், காரியத்தில் மட்டும் கண்ணாக இருங்க மேடம், நீங்கள் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொன்னோன்னே சரி சரி நீ ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கன்னொன்னே அங்கேருந்து வந்து வெளியில் வராங்க. ஒரு கார் எடுக்கிறாங்க. கௌதம் மண்டபத்துக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு கார் ஏறிட்டு போயிட்டே இருக்காங்க. கௌதமும் நம்ம மதுமிதாவும் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க மணமேடையில். அப்பன்னு பார்த்து கௌதமால் சுத்தமாக வந்து முடியல. என்னங்க நீங்கள், நான் ஒன்றே ஒன்று தான் உங்கள்கிட்ட கேட்டேன், அது உங்களுக்கு இப்போ நான் கேட்குற சங்கடமாக கூட இருக்கலாம், கொஞ்சம் ஆன் பண்ணுற வழியை பாருங்கள், ஸ்டாஃப் கிட்ட போய் கேளுங்கன்னு சொன்னோன்னே சரிங்க நான் போய் கேட்குறேன்னு சொல்லி அப்பா வந்து கூப்பிட்றாங்க. ராமகிருஷ்ணன் உடனே வந்து கேட்டோன்னே சரிப்பா நான் என்ன ஏதுன்னு பார்க்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு கீழே இறங்கி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயாவையும் நம்ம ஜீவாவையும் காட்டுறாங்க. மாயா வந்து ஏதோ மேக்கப் வந்து போட்டிருக்காங்க போல இருக்குது. அது அவங்களுக்கு செட் ஆகலை, அவங்களுக்கு ஒரு மாதிரியாக வந்து இருக்குது. உடனே வந்து என்ன ஜீவா இது நிரந்தரமாக என்கிட்டயே வந்து இருந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது மட்டும் அப்படியே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். சரி சரி நான் வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள கூப்பிட சொல்லியிருக்கேன், உனக்கு இதனால் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜீவா. நீ எதுக்கும் கவலைப்படாத, எனக்கு மட்டும் ஏதாவதுன்னா அப்புறம் நான் போயிடுவேன் பார்த்துக்க. ஏய் சும்மானே இருக்க போறியா, எதுக்கு தேவையில்லாம சின்ன பிரச்சனையை பெருசாக வைக்க ஊதிக்கிட்டே இருக்க, நான் தான் இருக்கேங்கிறேன்ல, பக்கத்துல இருந்து நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு ராமகிருஷ்ணன் கிட்டே வந்து பேசுகிறாங்க. மாமா இருக்கவே கஷ்டமாக இருக்குது, இன்னொன்று சுற்றி இருக்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே மாப்பிள்ளை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஓனரை பார்க்கறதுக்காக குடு குடுன்னு வந்து போகிறாங்க. நம்ம ராமகிருஷ்ணன் வெயிட் பண்ணி பார்ப்போம்.